வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஒரு மிக முக்கியமான அதே நேரம் அனைவரையும் சிந்திக்க வைக்கும் தலைப்பை பற்றி ஆழமாக பேசப்போகிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு போர் வெடித்தால் பாகிஸ்தானின் ரகசிய திட்டம் என்னவாக இருக்கும்? அதாவது இந்த போரின் பின்னணியில் பாகிஸ்தான் எந்த மாதிரியான உத்திகளை பயன்படுத்தலாம்? இதை பற்றி ஒரு ஆழமான பகுப்பாய்வு மற்றும் விளக்கத்தை இந்த வீடியோவில் தரப்போகிறேன். நம்முடைய Pira Insight சேனல் எப்போதும் உங்களுக்கு உண்மையான, ஆழமான தகவல்களை எளிமையாக வழங்குவதில் பெருமை கொள்கிறது. இந்த வீடியோவில் பாகிஸ்தானின் இராணுவ உத்திகள், அரசியல் முடிவுகள், பயங்கரவாத ஆதரவு மற்றும் சர்வதேச உறவுகள் பற்றிய முக்கியமான விஷயங்களை விவாதிக்கப் போகிறோம். ஆகையால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்க வேண்டாம். இப்பொழுது வாருங்கள், இந்த முக்கியமான தலைப்பை ஆரம்பிக்கலாம். நம்முடைய பேச்சை ஆரம்பிக்கும் முன் இந்தியா பாகிஸ்தான் உறவின் பின்னணியை சுருக்கமாக புரிந்து கொள்வது முக்கியம். இந்த இரு நாடுகளும் பிரித்தானிய ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு பிரிவினையால் உருவானவை. ஆனால் இந்த பிரிவினை எளிதாக நடந்துவிடவில்லை. காஷ்மீர் பிரச்சனை, எல்லை பகுதிகளில் மோதல்கள் மற்றும் அரசியல் அவநம்பிக்கை ஆகியவை இந்த உறவை பல ஆண்டுகளாக பதற்றமாக வைத்திருக்கின்றன. ஏனென்றால் காஷ்மீர் பிரச்சனை இந்த இரு நாடுகளுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் காரணமாக இருக்கிறது. பாகிஸ்தான் காஷ்மீரை தன்னுடைய பகுதியாக கருதுகிறது, ஆனால் இந்தியா அதை தன்னுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக பார்க்கிறது. இதன்போது இரு நாடுகளும் பலமுறை போரில் ஈடுபட்டிருக்கின்றன. மேலும் இந்த மோதல்கள் எப்போதும் இராணுவ மோதல்களாக மட்டுமல்ல, பயங்கரவாத செயல்களாகவும் வெளிப்பட்டிருக்கின்றன. அது சம்பந்தமாக பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் தங்கள் நாடு பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு, பயிற்சி மற்றும் நிதியுதவி அளித்ததாக வெளிப்படையாக ஒப்புக்கொண்டது உலக அரங்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இப்பொழுது இந்த ஒப்புதல் பாகிஸ்தானின் உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது என்று இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. ஆகையால் ஒரு போர் வெடித்தால் பாகிஸ்தான் எவ்வாறு செயல்படும் என்பதை புரிந்து கொள்ள இந்த பின்னணி மிகவும் முக்கியம். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு முழுமையான போர் வெடித்தால் பாகிஸ்தானின் முதல் கவனம் அதன் இராணுவ உத்திகளாக இருக்கும். பாகிஸ்தானின் இராணுவம் இந்தியாவுடன் ஒப்பிடும்போது எண்ணிக்கையில் சற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய உத்திகள் மிகவும் தந்திரமானவை. அதாவது பாகிஸ்தான் தன்னுடைய எல்லை பகுதிகளில் விரைவான தாக்குதல்களை மேற்கொள்ளும் உத்தியை பயன்படுத்தலாம். இதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய புவியியல் அமைப்பு. பாகிஸ்தானின் மேற்கு எல்லையில் ஆப்கானிஸ்தான், கிழக்கில் இந்தியா என்று ஒரு மூலோபாய நிலை இருக்கிறது. இதனால் அவர்கள் எல்லையில் தாக்குதல் நடத்தி விரைவாக பின்வாங்கும் உத்தியை பயன்படுத்தலாம். மேலும் பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுதங்களை ஒரு மிரட்டல் கருவியாக பயன்படுத்தலாம்.
இந்தியாவும் அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுதங்களை முதல் தாக்குதலாக பயன்படுத்துவதற்கு தயங்காது என்று சில பகுப்பாய்வாளர்கள் கருதுகின்றனர். இதன்போது இந்தியாவின் பெரிய நகரங்களை இலக்காக கொண்டு மிரட்டல் விடுக்கலாம். ஏனென்றால் அணு ஆயுதங்கள் ஒரு முழுமையான போரை மாற்றியமைக்கும் ஆற்றல் கொண்டவை. ஆகையால் பாகிஸ்தான் இந்த ஆயுதங்களை ஒரு உளவியல் ஆயுதமாகவும் பயன்படுத்தலாம். ஆனால் இந்தியாவின் அணு ஆயுத கொள்கையானது முதல் தாக்குதலை தவிர்க்கும் என்று தெளிவாக கூறுகிறது. இதனால் பாகிஸ்தானின் இந்த உத்தி எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பாகிஸ்தானின் மற்றொரு முக்கியமான உத்தி பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிப்பது. இந்தியாவுக்கு எதிராக மறைமுக போரை நடத்துவதற்கு பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு அளித்து வருகிறது. அதாவது காஷ்மீரில் செயல்படும் சில பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சி, ஆயுதங்கள் மற்றும் நிதி ஆதரவு அளிப்பது பாகிஸ்தானின் உத்தியாக இருக்கிறது. இப்பொழுது ஒரு போர் வெடித்தால் இந்த பயங்கரவாத குழுக்களை இந்தியாவின் உள்நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த பயன்படுத்தலாம். உதாரணமாக, பெரிய நகரங்களில் தாக்குதல்கள், முக்கிய இடங்களில் குண்டுவெடிப்புகள் அல்லது பொதுமக்களை பயமுறுத்தும் செயல்கள் மூலம் இந்தியாவின் கவனத்தை சிதறடிக்க முயற்சிக்கலாம். மேலும் இந்தியாவின் எல்லைப் பகுதிகளில் உள்ள இராணுவ முகாம்களை இலக்காக கொண்டு இந்த குழுக்கள் தாக்குதல் நடத்தலாம். இதனால் இந்திய இராணுவத்தின் வளங்களை பல பகுதிகளுக்கு பிரித்து அவர்களை பலவீனப்படுத்த முயற்சிக்கலாம். ஆனால் இந்தியாவின் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் இதற்கு எதிராக மிகவும் விழிப்புடன் இருக்கின்றன. அது சம்பந்தமாக இந்தியாவின் உளவு அமைப்பான ரா பாகிஸ்தானின் இந்த உத்திகளை முறியடிக்க பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதன்போது பாகிஸ்தானின் உள்நாட்டு அரசியல் மற்றும் பயங்கரவாத குழுக்களின் செயல்பாடுகளை கண்காணிக்கிறது. ஆகையால் பாகிஸ்தானின் இந்த மறைமுக போர் உத்தி முழுமையாக வெற்றி பெறுவது கடினமாக இருக்கலாம். ஒரு போர் வெடித்தால் பாகிஸ்தான் தன்னுடைய சர்வதேச உறவுகளை பயன்படுத்தி ஆதரவு திரட்ட முயற்சிக்கும். அதாவது சீனா மற்றும் சில இஸ்லாமிய நாடுகளின் ஆதரவை பெறுவதற்கு முயற்சி செய்யலாம். சீனா பாகிஸ்தானின் மிக நெருங்கிய நட்பு நாடாக இருக்கிறது. சீனாவின் ஆதரவு, இராணுவ உதவி, பொருளாதார உதவி மற்றும் ஐநா போன்ற சர்வதேச அமைப்புகளில் ஆதரவாக இருக்கலாம். மேலும் பாகிஸ்தான் ஐநாவில் காஷ்மீர் பிரச்சனையை மீண்டும் மீண்டும் எழுப்பி சர்வதேச சமூகத்தின் கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கலாம். இப்பொழுது இந்தியாவும் சர்வதேச அரங்கில் வலுவான நிலையில் இருக்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளுடன் இந்தியாவுக்கு நெருக்கமான உறவு இருக்கிறது.
ஆகையால் பாகிஸ்தானின் இந்த உத்தி எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்பது சந்தேகமே. ஏனென்றால் பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு குறித்து உலக நாடுகள் பலவற்றுக்கு தெளிவாக தெரியும். இதனால் பாகிஸ்தான் மீது பல நாடுகள் அவநம்பிக்கை கொண்டுள்ளன. ஆனால் சீனாவின் ஆதரவு பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான பலமாக இருக்கலாம். இதன்போது இந்தியா தன்னுடைய சர்வதேச உறவுகளை பயன்படுத்தி பாகிஸ்தானை தனிமைப்படுத்த முயற்சிக்கலாம். ஒரு போர் வெடித்தால் பாகிஸ்தானின் உள்நாட்டு சவால்கள் அதன் திட்டங்களை பெரிதும் பாதிக்கலாம். அதாவது பாகிஸ்தானின் பொருளாதாரம் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. ஒரு முழுமையான போருக்கு தேவையான நிதி ஆதாரங்கள் பாகிஸ்தானிடம் மிகவும் குறைவு. மேலும் உள்நாட்டு அரசியல் பதற்றங்கள், இராணுவத்தின் அதிகார மையம் மற்றும் மக்களின் ஆதரவு ஆகியவை பாகிஸ்தானுக்கு பெரிய சவாலாக இருக்கலாம். இப்பொழுது பாகிஸ்தானின் மக்கள் ஒரு போரை ஆதரிப்பார்களா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்றால் பாகிஸ்தானின் பொருளாதார நெருக்கடி, வறுமை மற்றும் உள்நாட்டு பயங்கரவாத பிரச்சினைகள் மக்களை மிகவும் பாதித்துள்ளன. ஆகையால் ஒரு போரை நீண்ட காலம் தொடர பாகிஸ்தானுக்கு மக்களின் ஆதரவு கிடைப்பது கடினமாக இருக்கலாம். அது சம்பந்தமாக பாகிஸ்தானின் இராணுவம் மற்றும் அரசாங்கம் இந்த சவால்களை எவ்வாறு கையாளும் என்பது முக்கியமான கேள்வி. இதன்போது பாகிஸ்தான் தன்னுடைய உள்நாட்டு பிரச்சினைகளை மறைக்க போரை ஒரு கவனச்சிதறல் உத்தியாக பயன்படுத்தலாம். ஆனால் இது நீண்ட காலத்துக்கு வெற்றிகரமாக இருக்க வாய்ப்பு குறைவு. நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு போர் வெடித்தால் பாகிஸ்தானின் ரகசிய திட்டங்கள் பற்றி ஆழமாக பேசினோம். அதாவது பாகிஸ்தானின் ராணுவ உத்திகள், பயங்கரவாத ஆதரவு, சர்வதேச உறவுகள் மற்றும் உள்நாட்டு சவால்கள் ஆகியவற்றை விரிவாக பகுப்பாய்வு செய்தோம். மேலும் இந்த மோதலில் இந்தியாவின் பதிலடி மற்றும் சர்வதேச அரங்கில் இரு நாடுகளின் நிலை பற்றியும் பேசினோம். இப்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியான உறவை பேணுவது இரு நாடுகளின் மக்களுக்கும் மிகவும் முக்கியம். ஆகையால் இந்த மோதல்கள் அரசியல் மற்றும் இராஜதந்திர வழிகளில் தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் ஒரு போர் வெடித்தால் பாகிஸ்தானின் உத்திகள் மற்றும் இந்தியாவின் பதிலடி ஆகியவை உலக அரசியலையே மாற்றியமைக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து Pira Insight சேனலை மேலும் பலருக்கு கொண்டு சேருங்கள். மறக்க வேண்டாம், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தி விடுங்கள். அடுத்த வீடியோவில் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். Pira Insight சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். வணக்கம்.